அன்னைக்கு நைட்டு நான் அப்படி பண்ணிருக்க கூடாது, நானும் Nixen-ம் இப்படி தான் நினச்சோம். இந்த மாதிரியா ஐஷு பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை இப்போ ரொம்பவே ஓப்பனாக பேசியிருக்கிறாங்க. ஸோ அதை பற்றி தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஐஷு வந்துட்டு ஒரு சில இன்டர்வியூஸ், லைவ்ஸ் இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டுருக்குறாங்க. அதே போல் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் தான் நடந்துக்கிட்ட விதம் குறித்தும் அதில் ஃபீல் பண்ணி பேசியிருக்கிறாங்க. அதுலேயும் நிக்ஷனோட தான் நடந்துக்கிட்ட விதத்தை வெளியே வந்து பார்த்ததுக்கு அப்புறமா தான் தான் பண்ண தப்பே தனக்கு புரிஞ்சுது அப்படிங்கிற மாதிரியாவும் ரொம்பவே உருக்கமாக பேசியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த பிக் பாஸ் சீசன் 7ல் ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமா மாறினது பார்த்தீங்கன்னா நிக்ஷன் அண்ட் ஐஷுவினுடைய நெருக்கம் தான். ஸோ இது கண்டிப்பாக ரசிகர்களை பயங்கரமாக முகம் சுளிக்க வச்சுது அப்படின்ட்டு தான் சொல்லணும். அதுலேயும் கண்ணாடியில் இவங்க ரெண்டு பேருமே மாறி மாறி முத்தம் கொடுத்துக்கிட்டது எல்லாமே பயங்கரமாக முகம் சுளிக்க ஏற்படுத்தி இருந்துச்சு. அதுக்கப்புறமா நிக்ஷன் ஐஷு பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருக்கிறது இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாமே பலருமே விமர்சித்தாங்க. ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இது குறித்து ஐஷு அவங்களுடைய கருத்தை வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த நிலையில தான் இது குறித்து ஐஷு பேசும்போது, நான் இந்த ஷோவில் ஆரம்பத்தில் கலந்துக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரியா சொன்னதும் என்னுடைய பெற்றோர்கள் ரொம்பவே எதிர்த்தாங்க. ஆனால் அப்போ எனக்கு அந்த நிகழ்ச்சி பற்றி சரியாக தெரியல. ஆனால் அந்த நிகழ்ச்சியிலிருந்து நான் வெளியே வந்ததுக்கு அப்புறமா அந்த நிகழ்ச்சியை பற்றி நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். அதே போல் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நான் இருக்கும்போது நிக்ஷனோட விளையாடினது எனக்கு தவறாக எந்த இடத்துலையுமே தெரியல. காரணம், நிக்ஷனை பொறுத்தவரையில் அவருக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது. அதே போல் நிக்ஷன் ரொம்பவே திறமையான ஒரு மனிதர். ஆனால் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நானும் சரி நிக்ஷனும் சரி ஒருத்தங்களை ஒருத்தங்க எங்களுடைய விளையாட்டை கெடுத்துக்கிட்டோம் அப்படிங்கிறது நான் எவிக்ட் ஆகி வெளியே வந்ததுக்கு அப்புறமா ஒரு சில எபிசோட்ஸை பார்த்ததுக்கு அப்புறமா தான் எனக்கே புரிஞ்சுது. இனிமே அந்த ஒரு விபரீதம் எங்களுடைய வாழ்க்கையில் நடக்காது அப்படிங்கிற மாதிரியா நிக்ஷன் பற்றின வதந்திகளுக்கு இத்தோட அவங்க நான் முற்றுப்புள்ளி வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியாவும் ஐஷு பார்த்தீங்கன்னா பயங்கர தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கும் அர்ச்சனாவுக்கும் இடையே நடந்த ஒரு சண்டையும் ஒரு மிகப்பெரிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தது. ஒரு நாள் நைட்டு அந்த சண்டை நடந்துச்சு. அதில் நான் என்னுடைய வாய்ஸை கொஞ்சம் ஓவராக உயர்த்தி சத்தம் போட்டு பேசினேன். பொதுவாக நான் சத்தமாக பேசினா எங்கள் அம்மாவுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் அங்கே நான் அப்படி பேசிட்டேன். இதையும் டிவியில் பார்க்கும்போது எனக்கே என்னை பிடிக்கலை. அதனால் எனக்கு ஒரு டைம் மிஷின் கிடச்சிது அப்படின்னா நான் அந்த நைட்டில் நடந்ததை கண்டிப்பாக போய் சேஞ்ச் பண்ணிப்பேன், சேஞ்ச் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரியா நான் விரும்புகிறேன் அப்படிங்கிற மாதிரியாவும் அந்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா ஐஷு வந்துட்டு ரொம்பவே எமோஷ்னலாக வந்துட்டு பேசியிருக்கிறாங்க. ஸோ எனிவே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் ஷோ ஐஷு எவிக்ஷனுக்கு அப்புறமா வந்துட்டு ஐஷு எந்த ஒரு நிகழ்ச்சியிலையுமே கலந்துக்காமல் இருந்தாங்க. அண்ட் பிக் பாஸ் லைவ் வந்துட்டு, அதாவது விஜய் டிவியில் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் எவிக்டான கண்டஸ்டன்ஸ் வந்து லைவ் வருவாங்க. ஸோ அது எல்லாமே அவங்க அவாய்ட் பண்ணாங்க ஆரம்பத்தில். அண்டு ஃபினாலே எபிசோடில் கூட பார்த்தீங்கன்னா ஐஷு வந்துட்டு கலந்துக்கல. ஸோ அதனால் கண்டிப்பாக ஐஷு அவங்களுடைய பேரண்ட்ஸினுடைய அழுத்தத்தினால தான் அவங்க எவிக்ட் ஆனாங்க அப்படிங்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா அவங்க எவிக்ட் ஆன சமயத்தில் பயங்கரமாக வைரலாச்சு. ஸோ அவங்களுடைய எவிக்ஷனுக்கு அப்புறமா அவங்க பெருசாக பப்ளிக்கை மீட் பண்ணாதது வந்துட்டு இதனால தான் அப்படிங்கிறதையும் மக்களால் புரிஞ்சிக்க முடிஞ்சுது. பட் அதிலிருந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஐஷு அண்ட் அவங்க ஃபேமிலி எல்லாருமே வெளியே வந்து நார்மலாக ஆயிட்டாங்க. ஸோ அதனுடைய வெளிப்பாடு தான் இப்போ இந்த இன்டர்வியூஸில் அவங்க பேசுகிறது எல்லாமே நம்மளால் பார்க்க முடியுது. சரி, இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.